ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க சாயந்தரம் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தரலாம். ஒரே போரிங்காக இருந்துச்சுங்க, என்ன செய்யணுன்னு பார்த்தேன். வீட்டில் மீல் மேக்கர் இருந்துச்சுங்க. அதில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி இதை செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தா எடுக்கிறேங்க. நல்லா சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தோணுச்சுங்க. அப்படியே பொரித்து எடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்துக்கலாம் சாப்பிட்டுக்கலான்னு சுட சுட எடுக்கிறாங்க. யாருக்கு வேணும், பிடிச்சிருக்கா பாருங்கள். இதை எப்படி தயார் பண்ண, எப்படி ரெடி பண்ணேன்னா போடல, அந்த வீடியோ எடுத்தால் கட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேங்க. ஓகே, யாருக்கெல்லாம் பிடிக்கும் மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்ங்க? பிடிச்சிருக்கா பாருங்கள். நீங்களும் சாயந்தரம் நேரத்தில் ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வெளில வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது எவ்வளோ பெஸ்ட்டு தெரியுமா? செமையாக பொரிஞ்சு வந்திருக்கங்க. ரெடி ஆகிட்டு மீல் மேக்கர் பாருங்கள், ரெடி ஆகிட்டு. அப்படியே என்ன செய்வோம், அதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஓகே, அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்குள்ளே நம்ம என்ன செய்கிறோம், ஆனியன் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே பிளேட்டில் மாற்றியாச்சு. அந்த ஆனியன் லெமன் ஜூஸ் அப்படியே லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு பாக்கி வச்சுருக்கேன். ஆனியன் அப்படியே பொறு பொறு பொறுன்னு மேலே தூவி அப்படியே அந்த ஆனியனோடு அந்த மீல் மேக்கரை எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸ் பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.